ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் என் அன்பின் ஸ்தோத்திரத்தை இந்த காலை வேளையிலே உங்களுக்கு தெரியப்படுத்துகிறேன். பிலிப்பியருக்கு எழுதின நிருபம் 4ஆம் அதிகாரம் 7வது வசனத்திலே இவ்வாறாக வாசிக்கிறோம். அப்பொழுது எல்லா புத்திக்கும் மேலான தெய்வ சமாதானம் உங்கள் இருதயங்களையும் உங்கள் சிந்தனைகளையும் கிறிஸ்து இயேசுவுக்குள்ளாக காத்துக்கொள்ளும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். கிறிஸ்துவுக்குள் அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, இன்று கர்மேல் பிரேயர் மீடியா மினிஸ்ட்ரியினுடைய 1000 எபிசோடு இன்று வெளியிடும்படியாய் கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். பலவிதமான தடைகள், எண்ணற்ற காரியங்கள் நடந்தாலும் தேவனுடைய பெரிதான கிருபையினாலே இன்று 1000 நாட்களை பூர்த்தி செய்யும்படியாய் கர்த்தர் கிருபை பாராட்டினார். இதற்காக உதவி செய்த, உழைத்த, சப்போர்ட் பண்ணின யாவருக்கும் ஆண்டவராக இயேசுவின் நாமத்தினாலே என்னுடைய நன்றி வாழ்த்துக்களை நான் தெரியப்படுத்துகிறேன். நாம் வாசித்து கேட்டதான வேத பகுதியிலே நாம் பார்க்கிறோம், எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். இந்த உலகத்திலே நாம் பார்க்கிறதான பொழுது மனிதர்களுடைய வாழ்க்கையிலே சமாதானமின்றி, சந்தோஷமின்றி, நிம்மதியின்றி, ஆறுதலின்றி தவித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமாதானத்துக்காக பல புண்ணிய ஸ்தலங்களுக்கு கடந்து செல்லுகிறார்கள். அவர்களுடைய வாழ்க்கையிலே ஒரு சில மணிக்கூறுகள், ஒரு சில நிமிடங்கள் மாத்திரம்தான் அந்த சமாதானம் காணப்படுகிறது. இந்த உலகத்திலே சமாதானத்தை கொடுக்கும்படியாக, ஒரு மனிதரோட வாழ்க்கையில ஒரு பெரிய நிம்மதியை மாறுதலை கொடுக்கும்படியாக கடந்து வந்தவர்தான் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவரை தங்களுடைய வாழ்க்கையிலே சொந்த இரட்சகராய் ஏற்றுக்கொண்டவர்கள், அவரை தஞ்சமாய் கொண்டு வாழ்ந்து கொண்டிருக்கிற பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஒரு தெய்வீக சமாதானம், தெய்வீக ஆறுதல், ஒரு தெய்வீக விடுதல் நிச்சயமாக காணப்படுகிறது. இங்கு அப்போஸ்தலனாகிய பவுல் சிறைசாலையில் இருந்த பொழுது இந்த நிரூபத்தை அவர் எழுதுகிறார். எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் ஆளக்கடவது என்று. இந்த சமாதானத்தையும் நிம்மதியும் ஆறுதலையும் தன்னுடைய வாழ்க்கையில ருசி பார்த்தவர் எவ்வாறு ருசி பார்த்தார் என்று சொன்னால், கர்த்தருடைய வார்த்தைகளை ஒவ்வொரு நாட்களும் தன்னுடைய இருதயத்தில் கொண்டு நடந்தார். ஒவ்வொரு நாளும் அது தன்னுடைய இருதயத்திலே பதிய வைத்தார். அந்த வார்த்தையானது அவருடைய வாழ்க்கையிலே ஆறுதலை தந்தது, சமாதானத்தை தந்தது. கிறிஸ்துவுக்குள் அன்பானவர்களே, ஆண்டின் இறுதி நாட்களை நெருங்கிக் கொண்டிருக்கிறோம். ஒரு சில நாட்களுக்கு பிற்பாடு ஒரு புதிய ஆண்டுக்குள்ளாக பிரவேசிக்கிற உங்களுடைய வாழ்க்கையிலே வேத வசனம் என்கிற அந்த முத்துக்களை ஒவ்வொரு நாட்களும் நாம் நம்முடைய இருதயத்திலே சேகரித்து வைக்க வேண்டும். இந்த வார்த்தையானது நம்முடைய வாழ்க்கையிலே தெய்வீக சமாதானத்தை தரும். இந்த உலகத்திலே எந்த மனிதனாலும் கொடுக்காத ஒரு தெய்வீக சமாதானம் தருவது என்று சொன்னால் பரிசுத்த வேதாகமம், அந்த வார்த்தை ஒன்று மாத்திரம்தான். சாதாரண நாம் பார்த்தோம் என்றால் ஒரு கம்ப்யூட்டரை உருவாக்குகிறதான ஒரு மனிதன் அந்த கம்ப்யூட்டரால் எதையுமே செய்ய முடியாது. ஆனால் அதற்குள்ளாக மனிதன் பலவிதமான சாப்ட்வேர்களை அதற்குள்ளாக புகுத்துவதை வைப்பது நிமித்தமாக, இன்ஸ்டால் பண்ணி வைப்பது நிமித்தமாக அதனுடைய அந்த சாப்ட்வேர்னுடைய ஃபங்க்ஷன் சரியாக செயல்படுகிறது. இதே போலத்தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையிலே தன்னுடைய இருதயமாகிய அந்த பலகையில வேத வசனம் என்கிற அந்த முத்துக்களை, அந்த வார்த்தைகளை பதிய வைக்கிறதான பொழுது உள்ளத்திற்குள்ளாய் ஒரு மனிதனுக்குள்ளாய் பலவிதமான நல்ல காரியங்கள், நல்ல கிரியைகள் வார்த்தையின் மூலமாய் வெளிப்படுகிறது. நல்ல சிந்தனைகள் உண்டாகிறது, நல்ல எண்ணங்கள் உண்டாகிறது, நல்ல காரியங்கள் செய்யும்படியான ஒரு ஆவல் உண்டாகிறது. மாத்திரமல்ல, இந்த வார்த்தையானது உள்ளே கடந்து சென்று மனிதர்களுடைய வாழ்க்கையில ஒரு தெய்வீக சமாதானத்தையும் ஆறுதலையும் கொடுக்கிறது. அன்பானவர்களே, ஒவ்வொரு நாட்களும் இந்த வார்த்தையை விசுவாசியுங்கள். இந்த வார்த்தையை ஒவ்வொரு நாளும் தியானம் செய்யுங்கள். இந்த வார்த்தையை உங்கள் இருதயத்தில் கொண்டு நடங்கள். இந்த வார்த்தை உங்கள் வாழ்க்கையில சமாதானத்தையும் ஆறுதலையும் கொடுக்கும். வார்த்தை சொல்லுவது போல எல்லா புத்திக்கும் மேலான தெய்வீக சமாதானம் உங்களை முற்றிலுமாய் ஆளுகை செய்யட்டும். வார்த்தைக்கு முன்பாய் உங்களை தாழ்த்துங்கள். தெய்வ சமாதானம் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக. ஜெபிக்கலாமா? நேசிக்கிற அன்பின் நல்ல தகப்பனே, ஆசீர்வதிக்கப்பட்ட அந்த காலை வேளைக்காக உமக்கு நன்றி ஆண்டவரே. நீர் நல்லவர், நீர் வல்லவர் அப்பா. இந்த உலகத்திலே சமாதானத்திலிருந்து சந்தோஷத்திலிருந்து காணப்படுகிற பிள்ளைகளுக்கு சமாதானக்காரராக நீர் கடந்து வந்தீரப்பா. ஒவ்வொரு நாட்களும் உங்களுடைய வார்த்தையின் மூலமாய் யாவரையும் சமாதானம் இந்த வார்த்தையில கொண்டு நீர் பேசுங்க. வார்த்தை ஒவ்வொரு வாழ்க்கையிலும் ஒரு தெய்வீக ஆறுதலையும் நிம்மதியும் தேவனே கொடுக்கப்படுகிற மேலான கிருபைக்காக ஒவ்வொரு நாட்களும் உங்களுடைய வார்த்தையை உட்கொள்ளத்தக்கதான கிருபைகளை யாருக்கும் கொடுத்து வழி நடத்தும். ஆசீர்வதிங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.